வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம வந்து TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம இன்றைக்கி இந்த எபிசோடில் பார்க்க போகிறது குரூப் ஒன்றில் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கேட்கப்பட்ட Indian Polity கேள்விகள், அதாவது இந்திய ஆட்சியியல் கேள்விகள். மொத்தம் வந்து இந்த கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா ஒரே கொஸ்டினில் நம்ம பார்க்க போகிறது வந்து இருபத்தி நான்கு கேள்விகள். ஸோ நம்ம நேரே கேள்விக்கு போகலாம். முதல் கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட இந்திய நிர்வாக சீர்திருத்த ஆணையத்தின் தலைவர்? A K Hanumanthaiah, B H C Mathur, C G S Pathak, D Morarji R Desai. சரியான பதில் டி மொரார்ஜி ஆர் தேசாய். இரண்டாவது கேள்வி, இந்திய ஐக்கியத்தின் உச்ச நீதிமன்றம் உலகின் எந்த நாட்டில் உள்ள உச்ச நீதிமன்றத்தை விடவும் அதிக அதிகாரமுடையது ஆகும்? இவ்வாறு கூறியவர் யார்? A S M Sikri, B Sir Alladi Krishnaswami Iyer, C M C Selvaraghu, D நீதிபதி கானியா. சரியான பதில் பி சர் அல்லாடி கிருஷ்ணசுவாமி ஐயர். மூன்றாவது கேள்வி, பின்வரும் இரு வாக்கியங்களில் கொடுக்கப்பட்டுள்ள கூற்று ஏ காரணம் ஆர் ஆகியவைகள் கருத்தில் கொண்டு கீழ்காணும் தொகுப்புகளிலிருந்து உங்கள் விடையை தெரிவு செய்க. கருத்து ஏ லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தாவை ஏற்படுத்துவதற்கு நிர்வாக சீர்திருத்த ஆணையம் பரிந்துரைத்தது. காரணம் ஆர் இவைகள் குடிமக்களின் குறைகளை போக்குவதற்காக உள்ளன. ஏ ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியாகும் மற்றும் ஆர் என்பது ஏயின் சரியான விளக்கமாகும். பி ஏ மற்றும் ஆர் ஆகிய இரண்டும் சரியாகும், ஆனால் ஆர் என்பது ஏயின் விளக்கம் அல்ல. சி ஏ சரியாகும், ஆனால் ஆர் தவறாகும். டி ஏ தவறாகும், ஆனால் ஆர் சரியாகும். சரியான பதில் ஏ ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியாகும் மற்றும் ஆர் என்பது ஏயின் சரியான விளக்கமாகும். நான்காவது கேள்வி, பின்வருவனவற்றுள் தவறாக இணைக்கப்பட்டுள்ளது எது? ஏ விதி அம் நூற்றி ஐம்பத்தி மூணு ஆளுநர் பதவி, பி விதி நூற்றி ஐம்பத்தி ஆறு காலம் ஆளுநர் பதவிக்காலம், சி விதி நூற்றி ஐம்பத்தி நாலு ஆளுநர் நிர்வாக அதிகாரம், டி விதி நூற்றி ஐம்பத்தி ஐந்து ஆளுநர் பதவி நீக்கம். சரியான பதில் டி விதி நூற்றி ஐம்பத்தி ஐந்து ஆளுநர் பதவி நீக்கம். ஐந்தாவது கேள்வி, அரசாங்கம் ஏற்படுத்துவது குறித்து கீழ்கண்ட எந்த கூற்று கூற்றுகள் உண்மை? ஏ அறுதி பெரும்பான்மை உள்ள கட்சியானது வர்த்தக அரசாங்கத்தை அமைக்கும் என்று அரசு செயல்முறை குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
பி அறுதி பெரும்பான்மை பெற்ற கட்சியோ அல்லது அதற்கு அடுத்த இரண்டாவது நிலையில் உள்ள அரசாங்கத்தை அமைக்கும் எந்த ஒரு எழுத்து வடிவிலும் கிடையாது. இது ஒரு மரபு. சி அரசியலமைப்பு பகுதி ஒன்றில் இதற்கான விதி இருக்கிறது. டி மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தில் அறுதி பெரும்பான்மை பெற்ற கட்சி அரசாங்கம் அமைக்க அழைக்கப்படுவது என்று கூறுகிறார். சரியான பதில் பி அறுதி பெரும்பான்மை பெற்ற கட்சியோ அல்லது அதற்கு அடுத்த இரண்டாவது நிலையில் இருக்கும் அரசாங்கத்தை அமைக்கும் என்று எந்த ஒரு எழுத்து வடிவிலும் விதி கிடையாது. இதுதான் மரபு. ஆறாவது கேள்வி, பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்துக. சட்டம், வருடங்கள். வங்கி குழுமங்கள் அவசர சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, சிறப்பு பிணைமுறி பத்திரங்கள் அவசர சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, சட்டத்திற்கு புறம்பான நடவடிக்கைகளை எடுக்கும் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, தீவிரவாதிகளால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் அவசர சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. சரியான பதில் சி இரண்டு நான்கு ஒன்று மூன்று. ஸோ வங்கி குழுமங்கள் அவசர சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, சிறப்பு பிணைமுறி பத்திரங்கள் அவசர சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, சட்டத்திற்கு புறம்பான நடவடிக்கைகள் எடு தடுக்கும் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, தீவிரவாதிகளால் பாதிக்கப்படுத்தப்பட்ட பகுதிகள் அவசர சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. ஏழாவது கேள்வி, குடிமை உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் அமலுக்கு கொண்டு வரப்பட்ட நாள். ஏ பத்தொன்பது டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, பி பத்தொன்பது நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, சி பத்தொம்போது டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு, டி பத்தொம்போது நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. சரியான பதில் பி பத்தொம்போது நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. எட்டாவது கேள்வி, பின் வருவோருள் எவர் ஒருவர் விதிமுறைகள் குழு, பொது நோக்கங்கள் மீதான குழு, பணி ஆலோசனை குழு ஆகியவற்றின் பதவி வழி தலைவர் ஆவார்? ஏ சபாநாயகர், பி சபையால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் ஒருவர், சி துணை சபாநாயகர், டி ஆளுங்கட்சி உறுப்பினர். சரியான பதில் ஏ சபாநாயகர். ஒன்பதாவது கேள்வி, பின்வருவனோடு பா மாநிலங்கள் அமைப்பது குறித்து சரியான தேர்வை செய்க. மாநிலங்கள் சட்டம். ஏ முப்பத்தாறாவது சீர்திருத்தம் கோவா, பதிமூணாவது சீர்திருத்தம் மணிப்பூர் திரிபுரா, இருபத்தி ஏழாவது சீர்திருத்தம் சிக்கிம், ஐம்பத்தி ரெண்டாவது சீர்திருத்தம் நாகாலாந்து. சரியான பதில் ஏ மூணு நாலு இரண்டு ஒன்று. முப்பத்தாறாவது சீர்திருத்தம் சிக்கிம், பதிமூணாவது சீர்திருத்தம் நாகாலாந்து, இருபத்தி ஏழாவது சீர்திருத்தம் மணிப்பூர் மற்றும் திரிபுரா, ஐம்பத்தி ரெண்டாவது சீர்திருத்தம் கோவா.
பத்தாவது கேள்வி, நிர்வாக சீர்திருத்த ஆணையத்தில் பரிந்துரை செய்யப்பட்ட அமைப்புகளுக்கான லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தான் மக்கள் வீரர் அல்லது மக்கள் விழிப்பாளர் முக்கிய பண்புகள் கீழ்கண்டவற்றுள் எது என கூறவும். ஒன்று, தன்னிச்சையாகவும் பாரபட்சமற்ற முறையில் செயல்படுதல். இரண்டு, நாட்டின் உச்ச நீதிமன்றத்தின் செயல்பாடுகள் ஒப்பிடல். மூன்று, பாராளுமன்றத்திற்கு பதிலளிக்கக்கூடியவர்கள். நான்கு, அவர்களது நியமனம் அரசியல் சாராதவாறு இருக்க வேண்டும். ஏ ஒன்று மற்றும் நான்கு, பி ஒன்று இரண்டு மற்றும் நான்கு, சி ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்கு, டி மேற்கண்ட எதுவும் இல்லை. சரியான பதில் பி ஒன்று இரண்டு மற்றும் நான்கு. பதினோராவது கேள்வி, எந்த விதிகளின் கீழ் இந்திய அரசியலமைப்பு மத்திய மற்றும் மாநில சட்டத்துறையின் உறவுகள் பற்றி குறிப்பிடப்படுகிறது? ஏ விதிகள் இரநூத்தி நாற்பத்தஞ்சிலிருந்து இரநூத்தி ஐம்பத்தஞ்சு வரை, பி விதிகள் இரநூத்தி ஐம்பத்தாறு இரநூத்தி அறுபத்தி மூணு, சி விதிகள் இரநூத்தி அறுபத்தி நாலு இரநூத்தி அறுபத்தி ஏழு, டி விதிகள் இரநூத்தி அறுபத்தி எட்டு இரநூத்தி அறுபத்தி ஆறு. சரியான பதில் ஏ விதிகள் இரநூத்தி நாற்பத்தஞ்சு இருந்து இரநூத்தி ஐம்பத்தி ஐந்து வரை. பன்னிரெண்டாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் இருபத்தஞ்சாவது விதி உத்தரவாதம் அளிப்பது? ஏ சமய உரிமை, பி சொத்துரிமை, சி உயிர் வாழும் உரிமை, டி சமத்துவ உரிமை. சரியான பதில் ஏ சமய உரிமை. பதிமூன்றாவது கேள்வி, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பின்வருவனவற்றை முறை சார்ந்த இல்லாத நிலையாக இருப்பது எது? ஏ கேள்வி நேரம், பி பூஜ்ய நேரம், சி அரை மணி நேர விவாதம், டி குறுகிய கால விவாதம். சரியான பதில் பி பூஜ்ய நேரம். பதினான்காவது கேள்வி, அரசியலமைப்பு செயல்படும் விதத்தை ஆராய தேசிய ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு? ஏ ரெண்டாயிரத்தி ஒன்று, பி ரெண்டாயிரத்தி நாலு, சி ரெண்டாயிரத்தி மூன்று, டி ரெண்டாயிரத்தி இரண்டு. சரியான பதில் டி இரண்டாயிரத்து இரண்டு. பதினைந்தாவது கேள்வி, சரியானதை பொறுத்துக. நாலாவது அட்டவணை அதிகார பகுப்பு, ஏழாவது அட்டவணை மாநிலங்களுக்கு செய்யப்பட்ட இடங்கள், பதினோராவது அட்டவணை மொழிகள், எட்டாவது அட்டவணை எழுபத்தி மூணாவது சீர்திருத்தம். சரியான பதில் பி இரண்டு ஒன்று நான்கு மூன்று. நாலாவது அட்டவணை மாநிலங்களுக்கு செய்யப்பட்ட இடங்கள், ஏழாவது அட்டவணை அதிகார பகுப்பு, பதினோராவது அட்டவணை எழுபத்தி மூன்றாவது சட்ட திருத்தம், எட்டாவது அட்டவணை மொழிகள். பதினாறாவது கேள்வி, பின்வரும் அரசியலமைப்பு திருத்தங்களில் எந்த ஒன்று அரசியலமைப்பின் முகப்புரை ஐம்பத்தி மூணு அரசியல் அமைப்பு விதிகள் மற்றும் ஏழாவது அட்டவணையின் வகுப்பின் திருத்தங்கள் செய்ததன் மூலம் அரசியலமைப்பின் மறுபதிப்பு என்று அழைக்கப்படுகிறது? ஏ நாற்பதாவது அரசியலமைப்பு திருத்தம், பி நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தம், சி நாற்பத்தி ஒன்றாவது அரசியலமைப்பு திருத்தம், டி நாற்பத்தி மூன்றாவது அரசியலமைப்பு திருத்தம். சரியான பதில் பி நாற்பத்தி இரண்டாவது அரசியல் அமைப்பு திருத்தம். பதினேழாவது கேள்வி. நிர்வாக சீர்திருத்த குழு அரசியல் மற்றும் நிரந்தர செயற்குழுவின் இடையே உள்ள உறவை மேம்படுத்த கீழ்கண்ட பரிந்துரைகளை செய்துள்ளது. ஒன்று, அமைச்சர்கள் மூத்த அதிகாரிகளிடையே பயமற்ற மற்றும் நேர்மையான நல்லுறவு ஏற்பட வளர்வதற்கான சூழலை முயற்சிக்க வேண்டும். இரண்டு, நிர்வாக சீர்கேடு ஏற்படும் சமயங்களில் அமைச்சர்கள் தலையிடலாமே தவிர அன்றாட நிர்வாகத்தில் தலையிடக்கூடாது. மூன்று, செயலர் அமைச்சர்களுக்கிடையான அலுவலக உறவு நம்பிக்கை மற்றும் விசுவாச அடிப்படையில் இருக்க வேண்டும். நான்கு, அமைச்சர்களுக்கிடையான சுமூகமற்ற உறவினை தடுத்து அவர்கள் மீது சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். ஐந்து, அனைத்து முக்கிய முடிவுகளை சுருக்கமாக எழுதப்பட வேண்டும். ஏ ஒன்று, இரண்டு, நான்கு மற்றும் ஐந்து, பி ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் ஐந்து, சி இரண்டு, மூன்று மற்றும் நான்கு, டி ஒன்று, இரண்டு மற்றும் ஐந்து. சரியான பதில் ஏ ஒன்று, இரண்டு, நான்கு மற்றும் ஐந்து. பதினெட்டாவது கேள்வி. தீர்ப்பாயங்கள் தொடர்பாக சரியானவை எது அல்லது எவை? ஒன்று, இந்திய அரசியலமைப்பின் பதினைந்தாவது பகுதி தீர்ப்பாயங்களை விளக்குகிறது. இரண்டு, விதி முன்னூற்றி இருபத்தி மூணு ஏ நிர்வாக தீர்ப்பாயங்களை விளக்குகிறது மற்றும் விதி முன்னூற்றி இருபத்தி மூணு பி மற்ற தீர்ப்பாயங்களை விளக்குகிறது. ஏ ஒன்று மட்டும், பி இரண்டு மட்டும், சி ஒன்று மற்றும் இரண்டு ஆகிய இரண்டும், டி ஒன்றுமல்ல மற்றும் இரண்டுமல்ல. சரியான பதில் பி இரண்டு மட்டும். பத்தொன்பதாவது கேள்வி. அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ்கண்ட எந்த ஒன்றில் திருத்தம் மேற்கொள்ள அவையில் இரண்டில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் ஆதரவு உறுதி செய்ய வேண்டும்? ஒன்று, குடியரசுத் தலைவர். இரண்டு, பாராளுமன்றத்தில் மாநிலங்களின் பிரதிநிதித்துவம். மூன்று, ஏழாவது அட்டவணையில் உள்ள ஏழு ஏதாவது ஒரு பட்டியல். நான்கு, மாநில சட்டமன்ற மேலவை ஒழிப்பு. கீழ்கண்ட விடையை தேர்வு செய். ஏ ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று, பி ஒன்று, இரண்டு மற்றும் நான்கு, சி ஒன்று, மூன்று மற்றும் நான்கு, டி இரண்டு, மூன்று மற்றும் நான்கு. சரியான பதில் ஏ ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று. இருபதாவது கேள்வி. இந்திய யூனியனிலிருந்து எந்த மாநிலம் பிரியாத பாதுகாக்கும் அரசியல் சாசன சட்டம் எது? ஏ பதினாறாவது சீர்திருத்தம், பி இருபத்தி ரெண்டாவது சீர்திருத்தம், சி இருபத்தி ஒன்பதாவது சீர்திருத்தம், டி முப்பத்தி ஐந்தாவது சீர்திருத்தம். சரியான பதில் ஏ பதினாறாவது சீர்திருத்தம். இருபத்தி ஓராவது கேள்வி. இந்தியாவின் தலைமை கணக்கு மற்றும் தணிக்கை அதிகாரிகள் கீழ்கண்ட கணக்குகளை தணிக்கை செய்யும் பொறுப்புள்ளவர்கள். ஒன்று, மத்திய அரசாங்கம், பி மாநில அரசாங்கம், மூன்று, யூனியன் பிரதேசங்களின் அரசாங்கங்கள், நான்கு, நகர்ப்புற, கிராமப்புற மற்றும் உள்ளாட்சி அமைப்புகள். கீழ்கண்ட கருத்துக்களில் கொண்டு சரியான விடையை கூறவும். ஏ ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று, பி இரண்டு மூன்று மற்றும் நான்கு, சி ஒன்று மூன்று மற்றும் நான்கு, டி ஒன்று இரண்டு மற்றும் நான்கு. சரியான பதில் ஏ ஒன்று இரண்டு மற்றும் மூன்று. இருபத்தி இரண்டாவது கேள்வி, இந்திய கூட்டாட்சியின் வினோதத்தன்மை என்ன? ஏ மைய மாநில அரசுகளுக்கிடையே சமமாக அதிகார பங்கீடு, பி வலுவான மையம், சி வலுவான மாநிலங்கள், டி வலுவான உள்ளாட்சி அமைப்புகள். சரியான பதில் பி வலுவான மையம். இருபத்தி மூன்றாவது கேள்வி, எந்த வழக்கில் கடவுச்சீட்டு பெறுவது தனி மனித சுதந்திர உரிமையுடன் தொடர்புடையதாக கருதப்பட்டது? ஏ ஏ கே கோபாலன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வழக்கு, பி இந்தியன் எக்ஸ்பிரஸ் செய்தித்தாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு வழக்கு, சி ஆறுமுகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வழக்கு, டி மேனகா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு வழக்கு. சரியான பதில் டி மேனகா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு வழக்கு. இருபத்தி நான்காவது கேள்வி, பின்வரும் அட்டவணைகளில் மாநிலங்களுக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் அதிகாரங்களை பிரித்து அட்டவணை எது? ஏ நாலாவது அட்டவணை, பி ஆறாவது அட்டவணை, சி ஏழாவது அட்டவணை, டி ஒன்பதாவது அட்டவணை. சரியான பதில் சி ஏழாவது அட்டவணை. மிக்க நன்றி. நம்ம இன்னொரு இந்த பாலிட்டியில் இன்னொரு குரூப் ஒன் கேள்வியை பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.